ஆடு கோழி வளர்க்க மானியம் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மத்திய அரசின் மீன்வளம் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத் துறை மூலம் செயல்படுத்தப்படும் தேசிய கால்நடை இயக்கத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது இந்த திட்டத்தின் கீழ் கோழி வளர்க்க முனைவோர் ஆயிரம் நாட்டு கோழிகள் கொண்ட பண்ணை அமைக்க வேண்டும் முட்டை உற்பத்தி செய்து கோழி குஞ்சுகள் பொறிப்பகம் வழி கோழி குஞ்சுகள் உற்பத்தி செய்து நான்கு வார வயது வரை வளர்ந்து விற்க மொத்தம் திட்ட செலவில் மூலதனத்தில் அதிகபட்சம் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வரை மானியம் வழங்கப்படும் ஆடுகள் அல்லது செம்மறி ஆடுகள் வளர்ப்பவர்களுக்கு ஐநூறு பெண் ஆடுகள் மற்றும் இருபத்தி ஐந்து கிடா கொண்ட அழகுகள் அமைக்க மொத்த திட்ட செலவில் அதிகபட்சம் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை மானியம் இரண்டு தவணையில் வழங்கப்படும் பன்றி பண்ணை அமைப்பவருக்கு நூறு பெண் பன்றிகள் மற்றும் இருபத்தி ஐந்து ஆண் பன்றிகள் கொண்ட அழகுகள் அமைக்க மொத்த திட்ட செலவில் அதிகபட்சம் ரூபாய் முப்பது லட்சம் வரை மானியம் வழங்கப்படும் தீவனம் தீவனப் பயிர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்புக்காக ஓராண்டு இரண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் வைக்குள் புல் ஒரு நாளில் முப்பது மெட்ரிக் டன் மொத்த கலப்பு தீவனம் தீவனக் கட்டி தயாரித்தல் மற்றும் சேமித்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்ள தளவாடங்கள் வாங்க அதிகபட்சம் ரூபாய் ஐம்பது லட்சம் வரை மானியம் வழங்கப்படும் தனிநபர் சுய உதவி குழுக்கள் விவசாய உற்பத்தியாளர் அமைப்பு விவசாய கூட்டுறவுகள் கூட்டுறவு பொறிப்பு சங்கங்கள் ஆகியவை ஆவர் தொழில் முனைவோர் சொந்தமாக அல்லது குத்தகைக்கு எடுக்கப்பட்ட நிலம் வைத்திருக்க வேண்டும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புவோர் என்எல்எம் டாட் யூடிஏ ஒய்ஏ எம்ஐ எம்ஐ டிஆர்ஏ இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் விண்ணப்பங்கள் தமிழ்நாடு கால்நடை மேம்பாட்டு முகமையின் திட்ட மதிப்பீட்டின் குழுவால் பரிசீலிக்கப்பட்டு திட்ட வழிகாட்டுதல் உள்ளவற்றை கடன் வசதி பெற வங்கிக்கு அனுப்பப்படும் அதன் பிறகு மத்திய அரசின் அங்கீகாரம் பெற அனுப்பப்படும் பணிகள் நிறைவு பெறுவதன் அடிப்படையில் இரண்டு தவணைகளில் மானியம் வழங்கப்படும் மேலும் அருகில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை துறை அலுவலர்கள் பல்கலைக்கழக அலுவலர்கள் மற்றும் சென்னை தமிழ்நாடு கால்நடை மேம்பாட்டு முகமை அலுவலகர்களை தொடர்பு கொள்ளலாம் அடுத்த பதிவில் இலவச கோழி ஆடு மாடு திட்டம் குறித்தான முழுமையான பதிவை பார்க்கலாம்